கோவில் நிலத்தை மோசடி செய்து வீட்டு மனைகள் போடப்பட்ட விவகாரத்தில் கைதான துணை ஆட்சியருக்கு நீதிமன்றம் ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டிருக்கிறது. காரைக்காலை அடுத்துள்ள கோவில்பத்து கிராமத்தில் பெற்ற ஸ்ரீ பார்வதீஸ்வர சுவாமி கோவில் உள்ளது. இந்த கோவிலுக்கு சொந்தமான 2.5 ஏக்கர் நிலத்தை வீட்டு மனைகளாக பிரித்து பல கோடி ரூபாய்க்கு விற்பனை செய்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். தொடர் விசாரணையில் இடைத்தரகர் சிவராமன், வழக்கறிஞர் கார்த்திக் உள்ளிட்டோரை கைது செய்தனர். தொடர்ந்து வீட்டு மனைகளை நில அளவை செய்து கொடுத்த நில அளவையர் ரேணுகா தேவியை கைது செய்தனர். அவர் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் துணை ஆட்சியர் ஜான்சனை கைது செய்தனர். இந்நிலையில் இவ்விவகாரத்தில் தொடர்புடைய NR Congress கட்சியை சேர்ந்த JCB ஆனந்தை தேடி வந்த நிலையில் அவர் நீதிமன்றத்தில் சரணடைந்தார். மேலும் நில அளவையர் ரேணுகா தேவியின் கணவர் குருவும் இந்த மோசடிக்கு உடந்தையாக இருந்தது தெரியவந்ததால் அவரை போலீசார் கைது செய்தனர். இவ்விவகாரத்தில் கடந்த அக்டோபர் மாதம் கைது
உங்க பிசினஸுக்கு 20 லட்சம் ரூபாய் கடன் அரசாங்கமே கொடுக்க போறாங்க. அதுவும் குறைஞ்ச வட்டி மானியத்தோட. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
செய்யப்பட்ட துணை ஆட்சியர் ஜான்சனுக்கு நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது. நாமக்கல் மாவட்டம் முழுவதும் தொடர் மழை பெய்த நிலையில் சுற்றுலா தலமாக விளங்கக்கூடிய கொல்லிமலையில் உள்ள ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி மாசிலா அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டி வருகிறது. அதன் கிழக்கு பார்வை வீடியோ காட்சிகள் வெளியாகி இருக்கின்றன.